தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் OBC certificate எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, OBC certificate எப்படி டவுன்லோட் பண்ணுறது, ஓபிசி சர்டிஃபிகேட்டில் கிரிமி லேயர் மற்றும் நான் கிரிமி லேயர் பற்றிய விவரங்களையும் இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓபிசி சான்றிதழ் சம்பந்தமாக சில தகவல்களை தெரிஞ்சுட்டு அதற்கப்புறம் எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். அதர் பேக்வேர்டு கிளாஸ் சான்றிதழ் என்று சொல்லக்கூடிய இந்த ஓபிசி சான்றிதழ் மத்திய அரசில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு போன்றவற்றில் இடஒதுக்கீடு பெறுவதற்கு பயன்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிசி certificate, எம்பிசி, பிசிஎம் இப்படி தனித்தனியாக சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி சமுதாயத்தை தவிர மற்ற அமு அனைத்து சமுதாயத்தினரும் ஓபிசி சான்றிதழ் எடுத்து நீங்கள் இடஒதுக்கீடுக்கு பயன்படுத்தியிருக்கலாம். ஓபிசி சான்றிதழை பொறுத்த வரைக்கும் பெற்றோருடைய வருமானத்தை பொறுத்து ரெண்டாக பிரிக்கிறாங்க: கிரீமி லேயர், நான் கிரீமி லேயர். கிரீமி லேயர்னா சமூகம் மற்றும் பொருளாதாரத்தில் முன்னேறிய பிரிவினர். இவர்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் எட்டு லட்சத்திற்கும் அதிகமாக இருக்கும். அதாவது குடும்ப ஆண்டு வருமானம் எட்டு லட்சத்திற்கும் மேலே இருந்ததுன்னா ஓபிசி சர்டிஃபிகேட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. ஸோ உங்களை கிரிமி லேயராக கருதி உங்களுடைய அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நான் கிரிமி லேயர், அதாவது சமூகம் மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவினரை நான் கிரிமி லேயராக கருதுறாங்க. குடும்ப ஆண்டு வருமானம் எட்டு லட்சத்திற்குள்ளே இருந்ததுன்னா இவங்க OBC certificate பெறுவதற்கு எலிஜிபிள். எட்டு லட்சத்திற்குள்ள உங்களுடைய ஆண்டு வருமானம் இருந்ததுன்னா மட்டும் நீங்கள் OBC certificate வாங்க முடியும். ஸோ நீங்கள் நான் கிரிமி லேயராக கருதப்படுவீங்க. மேலும் கிரிமி லேயர் மற்றும் நான் கிரிமி லேயர் பற்றிய முழு விளக்கத்தை இந்த வீடியோடைய கடைசியில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். OBC certificate ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய passport size photo, photo size ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி ஃபோட்டோவை ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, ஜாதி சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், மாற்றுச் சான்றிதழ் டிசி அல்லது மதிப்பெண் சான்றிதழ் மார்க் ஷீட், இது எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோட்டோவை தவிர்த்து மற்ற எல்லா டாக்குமெண்ட்ஸும் இரநூறு கேபிக்குள்ளே இமேஜோடைய சைஸை குறைச்சி வச்சுக்கோங்க. இமேஜ் குவாலிட்டி குறையாம இமேஜோடைய சைஸை எப்படி குறைக்கிறதுன்றதுக்கு செப்பரேட் வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோ பார்த்து இமேஜ் சைஸ் குவாலிட்டி குறையாம குறைச்சி ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்லோட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓபிசி சர்டிஃபிகேட்டுடைய வேலிடிட்டியை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் ஒன்றுலேருந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் செல்லுபடி ஆகும். ஒருவேளை நீங்கள் செப்டம்பர் மாதத்தில் அப்ளை பண்ணுறீங்கன்னா மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் தான் செல்லுபடி ஆகும். ஒருவேளை நீங்கள் மார்ச் ஒன்றாம் தேதி அப்ளை பண்ணுறீங்கன்னா மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் தான் செல்லுபடி ஆகும். அதாவது இன்றைய தேதியில் அப்ளை பண்ணுறீங்கன்னா அடுத்த வருஷம் மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தான் செல்லுபடியாகும். மார்ச் முப்பத்தி ஒன்றுன்றது ஸ்டேபிளானது. அப்ளை பண்ணுறதுக்கு உங்கள் மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு டிஎன்இ சேவைன்ற வெப்சைட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.
வெப்சைட் ஓப்பன் ஆனதும் இந்த வெப்சைட்டில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா லாகின்ற ஆப்ஷனில் பயனாளர் உள்நுழைவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி கிரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா லாகின் பண்ணிக்கோங்க. ஒருவேளை ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி கிரியேட் பண்ணலினா நியூ யூசர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜில் உங்களுடைய பெயர், எந்த மாவட்டத்தில் வசிக்கிறீங்க, எந்த தாலுக்கில், உங்களுடைய mobile number, Aadhaar number. So login ஐடியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் யாரும் க்ரியேட் பண்ணாத மாதிரி லாகின் ஐடியை க்ரியேட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு டைப் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் ஒரு கேப்ஸ் லெட்டர், ஒரு ஸ்மால் லெட்டர், நம்பர்ஸு, சிம்பிள்ஸ் எல்லாம் கலந்த மாதிரி பாஸ்வேர்டை செட் பண்ணிக்கோங்க. கடைசியாக கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு சைன் அப்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடும். எகைன் ஹோம் பேஜில் உங்களுடைய யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு கேப்சாவையும் டைப் பண்ணிவிட்டு லாகின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் உள்ள டிபார்ட்மெண்ட் எல்லாமே ஷோ ஆகும். அதில் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு செகண்ட் ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இ சேவை வெப்சைட்டில் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக முப்பத்தி ஏழு சர்டிஃபிகேட்டை நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த சர்டிஃபிகேட் லிஸ்ட்டில் OBC certificate செகண்ட் பேஜில் இருக்கும். So revenue number one one five O B C certificate other backward class அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நியூ வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணணும், அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ, எப்படி அப்ளை பண்ணுறது போன்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த பேஜில் மெனு பாரில் உள்ள ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் ஆப்ஷன் சேவ்டு அப்ளிகேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அதாவது நீங்கள் OBC certificate அப்ளை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒருவேளை பேஜ் எரர் ஆகிட்டாலோ அல்லது நெட் கனெக்ஷன் இல்லாத பட்சத்துலேயோ பேஜ் வந்து க்ளோஸ் ஆகிடும். மறுபடியும் நீங்கள் அப்ளை பண்ணுற இடத்துக்கே போகிறதுக்கு இந்த சேவ்டு அப்ளிகேஷனில் போய் செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுற இடத்துக்கே போய்க்கலாம். ரிட்டர்ன்ட் அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை நீங்கள் அப்ளிகேஷன் போட்டதுக்கப்புறம் தாலுகா ஆஃபீஸ் மூலமாக உங்களுக்கு ஏதாவது டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணலை அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணாங்கன்னா இந்த ரிட்டர்ன் அப்ளிகேஷனில் போய் செக் பண்ணிக்கலாம். உங்கள் ஸ்டேட்டஸை செக் பண்ணி பார்க்கறதுக்கு செக் ஸ்டேட்டஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ரீபிரிண்ட்ன்ற ஆப்ஷனில் உங்களுடைய அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பை நீங்கள் மறுபடியும் பிரிண்ட் எடுத்துக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு ப்ரொசீடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Can registration பண்ணியிருந்தால் தான் OBC certificate அப்ளை பண்ண முடியும். உங்களுடைய ஆதார் எண்ணுக்கு can ID create பண்ணியிருக்குதான்றதை செக் பண்ணிக்கலாம். அதற்கு ஆதார் நம்பர்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் இருக்கும் பாருங்கள், அதில் உங்களுடைய ஆதார் நம்பரை டைப் பண்ணிவிட்டு சர்ச்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு can ID create ஆயிருக்கா இல்லையான்றதை கீழே ஷோ ஆகும். ஒருவேளை can ID create பண்ணாத இருந்ததுன்னா ப்ளீஸ் என்டர் வேலிட் அப்ளிகன்ட் டீட்டெயில்ஸ்ன்னு ரெட் கலரில் ஷோ ஆகும். ஸோ can ID எப்படி கிரியேட் பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். அதற்கு ரிஜிஸ்டர் கேனுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு ஆதார் நம்பருக்கு ஒரு can ID தான் கிரியேட் பண்ண முடியும். Can ID அப்படின்னா என்னதுன்னா உங்களுடைய ஆதார் நம்பர் மூலமாக உங்களுடைய விவரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பதிவு பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் நீங்கள் எந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் எகைன் நீங்கள் ஒவ்வொரு முறையும் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் மற்றும் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகி இருக்கும். ஆதார் நம்பர் மூலமாக நீங்கள் ஃப்யூச்சரில் எந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக லிங்க் ஆகியிருக்கும். இந்த can registration பேஜை ஃபில் பண்ணுறது ஈஸியாக தான் இருக்கும். உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, உங்களுடைய தாயார் பெயர், உங்களுடைய தந்தை பெயர், ரெட் கலர் ஸ்டார் உள்ள டீட்டெயில்ஸ் மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணால் போதும். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஆப்ஷனல் தான். ரெட் கலர் ஸ்டார் இல்லாத டீட்டெயில்ஸை நீங்கள் ஃபில் பண்ண தேவையில்லை, அது ஆப்ஷனல் தான். அப்ளிகண்ட் நேமில் உங்களுடைய பெயரை இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கோங்க. விண்ணப்பதாரர் பெயரில் உங்களுடைய பெயரை இங்கிலீஷில் டைப் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் விட்டிங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக தமிழில் கன்வெர்ட் ஆகிடும். உங்களுடைய வீட்டு அட்ரஸை டைப் பண்ணும்போது நீங்கள் எந்த ஊரை செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த ஊர் விஓவுக்கு தான் உங்களுடைய அப்ளிகேஷன் சென்ட் ஆகும். அதனால் வில்லேஜ் நேமை செலக்ட் பண்ணும்போது கவனமாக செலக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கரண்ட் அட்ரஸும் பர்மனெண்ட் அட்ரஸும் சேமாக இருந்ததுன்னா சேம் அஸ்ன்ற ஆப்ஷனில் டிக் மார்க் கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிடும். கடைசியாக உங்களுடைய மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு கெட் ஓடிபின்ற கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைலுக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் can register பண்ணிக்கலாம். ஸோ ரெட் கலர் ஸ்டார் இல்லாத டீட்டெயில்ஸை ஃபில் பண்ண தேவையில்ல. Can registration complete ஆனதும் எகைன் லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்டை கிளிக் பண்ணி ப்ரொசீடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது உங்களுடைய ஆதார் நம்பரை டைப் பண்ணிவிட்டு சர்ச்ன்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் நம்பருக்கு can ID create பண்ணதற்கான விவரங்கள் எல்லாமே கீழே ஷோ ஆகும். ஸோ அதில் செலக்ட்ன்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் உங்களுடைய ஆதார் நம்பரையும் உங்களுடைய பிறந்த தேதியும் செலக்ட் பண்ணிவிட்டு கெட் ஓடிபின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா can registration அப்போ கொடுத்துருக்கிற மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை அந்த ஓடிபியை டைப் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் ஓடிபின்னு கொடுத்துட்டிங்கன்னா மூணு ஆப்ஷன்ஸ் ஷோ ஆகும். அதில் second option edit C A N details, அதாவது உங்களுடைய கேன் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா எடிட் can டீட்டெயில்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாம் சரியாக இருக்குதுன்றா ப்ரொசீடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி OBC certificate அப்ளை பண்ணுறதுக்கான பேஜுக்கு போயிடலாம். ஸோ can ஐடியில் நீங்கள் ஆல்ரெடி ஃபில் பண்ணி வச்சுருப்பீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக லிங்க் ஆகி வந்துடும். ஸோ நீங்கள் ஒரு சில டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில் பண்ணால் போதும். ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா பர்சனல் டீட்டெயில்ஸில் நீங்கள் எந்த சமுதாயத்தை சார்ந்தவரோ அந்த சமுதாயத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட உள்ள ஜாதி சர்டிஃபிகேட்டில் உள்ள எல்லா விவரங்களையும் இதில் ஃபில் பண்ணிவிட்டு அடுத்து கணவர் அல்லது தந்தையுடைய விவரங்களை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய கணவர் அல்லது தந்தை உயிரோடு இருக்கிறாங்களான்னு கேட்டிருப்பாங்க. அதற்கு எஸ் ஆர் நோன்ற ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிக்கோங்க. உயிரோடு இருந்தால் எஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா அவர் என்ன தொழில் செய்கிறாருன்ற ஆப்ஷன் கீழே ஷோ ஆகும். எம்ப்ளாயின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா என்ன தொழில் செய்கிறாருன்ற ஆப்ஷன்ஸ் கீழே ஷோ ஆகும். அதில் அரசு ஊழியராக மற்ற ஏதாவது தொழில் செஞ்சிருந்தனா அதர்ஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ அவர் என்ன தொழில் செய்கிறாரோ அந்த தொழிலுடைய பெயரை டெஸ்டினேஷனில் டைப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை ஃபார்மராக இருந்தால் ஃபார்மன் டைப் பண்ணிக்கோங்க. தினக்கூலியாக இருந்தால் டெய்லி வேஜஸ்ன்னு டைப் பண்ணிக்கோங்க. பே ஆஃப் ஸ்கேலில் அவருடைய மாத வருமானம் எவ்வளவோ அதை ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட்டில் எவ்வளோ ஆண்டு வருமானம் இருக்கோ அதை மாத வருமானத்துக்கு கன்வெர்ட் பண்ணி பே ஆஃப் ஸ்கேலில் ஃபில் பண்ணிக்கோங்க.
ஸ்டேட்டஸ் ஆஃப் மதரில் அப்ளை பண்ணுறவருடைய தாய் உயிரோடு இருக்காங்களா இல்லையான்னு கேட்டிருப்பாங்க. அதற்கு எஸ்ஆர் நோன்ற ஆப்ஷனில் எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அவர் அவங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்கன்னு கேட்டிருப்பாங்க. ஹோம் மேக்கராக இருந்தால் அன்எம்ப்ளாய்டுன்றதை செலக்ட் பண்ணிவிட்டு கடைசியாக டிக்ளரேஷனில் ஐ சர்டிஃபைன்ற ஆப்ஷனில் டிக் மார்க் கொடுத்துக்கோங்க. கடைசியாக சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற பேஜுக்கு போயிடலாம். இந்த பேஜில் டவுன்லோட் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மையும் நீங்கள் அப்லோட் பண்ணி ஆகணும். அப்லோட் பண்ணாத நீங்கள் விட்டுட்டீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மை பிரிண்ட் அவுட் எடுத்து இந்த ஃபார்மில் அப்ளை பண்ணுறவருடைய கையெழுத்தை பதிவு பண்ணிவிட்டு இதையும் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டாக்குமெண்ட் அப்லோட் பேஜில் ஃபஸ்ட்டு ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோவுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கணும். டாக்குமெண்ட் நம்பரில் ஒன் டூ த்ரீ இது போல் கொடுத்துக்கோங்க. ஸோ ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணி உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பீங்க, அதை அப்லோட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஐக்கானுக்கு பக்கத்தில் அப்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா தான் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அப்லோட் ஆனதுக்கான டீட்டெயில்ஸ் கீழே ஷோ ஆகும். செலக்ட் டாக்குமெண்ட்டில் ஃபோட்டோவை தவிர்த்து மற்ற எந்த ஆப்ஷனையும் எந்த சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷனை அந்த சர்டிஃபிகேட் தான் அப்லோட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எல்லா ஆப்ஷன்ஸையும் பயன்படுத்தினீங்கன்னா தான் கீழே உங்களுக்கு மேக் பேமெண்ட்ற ஆப்ஷனே ஷோ ஆகும். அது வரைக்கும் உங்களுக்கு மேக் பேமெண்ட்ற ஆப்ஷன் ஷோ ஆகாது. ஃபோட்டோ மற்றும் டாக்குமெண்ட்டோடைய சைஸை எப்படி ஐம்பது இரநூறு கேபிக்குள்ளே குறைக்கிறதுன்றக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு டாக்குமெண்ட்டையும் அப்லோட் பண்ண பண்ண கீழே ஷோ ஆகும். ஸோ ஒருவேளை நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட் அப்லோட் ஆகாமல் பேஜ் வந்து ஸ்டெக் ஆகி இருந்ததுன்னா ஸோ நீங்கள் சேவ்டு அப்ளிகேஷன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஓபிசி சர்டிஃபிகேட்டுன்ற ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அப்லோட் டாக்குமெண்ட்ஸ்ன்னு இருக்கும். எகைன் அதை கிளிக் பண்ணி இப்போ அப்லோட் பண்ணிங்கன்னா நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கிற டாக்குமெண்ட் எதுவுமே ஸ்டக் ஆகாமல் அப்லோட் ஆகிடும். ஸோ செலக்ட் டாக்குமெண்ட்டில் உள்ள எல்லா ஆப்ஷன்ஸையும் நீங்கள் பயன்படுத்தி அப்லோட் பண்ணிடுங்க. ஒன் பை ஒன்னாக டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண பண்ண கீழே உங்களுக்கு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணது எல்லாமே ஷோ ஆகும். ஸோ கடைசியாக மேக் பேமெண்ட்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓபிசி சர்டிஃபிகேட்டுக்கு நீங்கள் அறுபது ரூபா ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். ஸோ I அக்ரின்ற ஆப்ஷனில் டிக் மார்க் கொடுத்துட்டு மேக் பேமெண்ட்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெட் பேங்கிங், டெபிட் கார்டு மூலயமா நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ மூன்றாவதாக கியூஆர் கோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி மேக் பேமெண்ட்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கியூஆர் கோட் ஜென்ரேட் ஆகும். உங்ககிட்ட உள்ள ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் மூலமாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி பே பண்ணிட்டதுக்கப்புறம் நீங்கள் பேஜை எதையும் ரெஃப்ரெஷ் பண்ண தேவையில்ல. அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரெஃப்ரெஷ் ஆகிட்டு உங்களுடைய அப்ளிகேஷனுக்கான அக்னாலஜ்மெண்ட் கார்டு ஒப்புகை சீட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகிடும். இந்த ஒப்புகை சீட்டில் விண்ணப்ப எண் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன் மைனஸ் நம்பர் கொடுத்துருப்பாங்க.
இந்த நம்பர் மூலமாக உங்களுடைய அப்ளிகேஷனுக்கான ஸ்டேட்டஸ் மற்றும் உங்களுடைய ஓபிசி சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணுறது எப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். டிஎன்இ டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வெப்சைட்டில் அக்னாலஜ்மெண்ட் நம்பர்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த நம்பரில் விண்ணப்ப எண்ணை டைப் பண்ணிவிட்டு சர்ச் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷனுக்கான ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கலாம். நீங்கள் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு விஏஓக்கு தான் மூவ் ஆகும். ஸோ விஏஓ ஆன்லைன்லேயே செக் பண்ணிவிட்டு ஆர்ஐக்கு அனுப்புவார். ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் செக் பண்ணிவிட்டு உங்களுடைய அப்ளிகேஷனை ஜோனல் டெப்டி தாசில்தாருக்கு அனுப்புவார். டெப்டி தாசில்தார் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுடைய அப்ளிகேஷனை தாசில்தாருக்கு சப்மிட் பண்ணுவார். தாசில்தார் நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணிவிட்டு ஃபைனலாக அப்ளிகேஷனை அப்ரூவல் பண்ணிட்டாருன்னா ஸ்டேட்டஸில் அப்ளிகேஷன் அப்ரூவ்டுன்னு வந்துடும். ஒருவேளை ஸ்டேட்டஸில் அப்ளிகேஷன் ரிஜெக்டடுன்னு வந்துருச்சுன்னா ரீசன் கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்த ரீசனில் ரிஜெக்ட் பண்ணாங்களோ அதை தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் நீங்கள் புதுசாக தான் அப்ளிகேஷன் போட முடியும். ஸ்டேட்டஸில் சிக்னேச்சர் ஃபார் பெண்டிங்னு ஆப்ஷன் இருந்ததுன்னா அதுவும் ஒரு சில நாளில் உங்களுக்கு அப்ரூவல் ஆகிடும். ஓபிசி சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு இதே பேஜில் மெனு பாரில் வெரிஃபை சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய விண்ணப்ப எண்ணை டைப் பண்ணிவிட்டு கேப்சாவையும் டைப் பண்ணிவிட்டு சர்ச்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே ஷோ ஆகும். அதில் டவுன்லோட் சர்டிஃபிகேட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய சர்டிஃபிகேட் பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆன சர்டிஃபிகேட்டை ஓப்பன் பண்ணி தாசில்தார் கையெழுத்து போடுற இடத்த செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஷின் மார்க் மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் காட்டும். ஸோ அதில் க்ரீன் கலரில் டிக் மார்க் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய சர்டிஃபிகேட் வேலிடானதாக அர்த்தம். ஸோ அந்த க்ரீன் கலர் டிக் மார்க் வராமல் இருந்தால் அதை எப்படி வர வைக்கிறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய கம்ப்யூட்டரில் டவுன்லோட் பண்ண சர்டிஃபிகேட்டில் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் வித்துன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் அடோப் ரீடர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அடோப் ரீடரில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ கீழே இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே க்ரீன் டிக் மார்க் விழுந்துரும். ஒருவேளை அப்படி விழாத பட்சத்தில் மறுபடியும் கொஷின் மார்க்கே இருந்ததுன்னா அதை கொஷின் மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா சிக்னேச்சர் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு வரும். அதில் ஷோ சிக்னேச்சர் சர்டிஃபிகேட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ மெனு பாரில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் ட்ரஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஆட் டு ட்ரஸ்ட் சர்டிஃபிகேட்டில் உள்ள எல்லா ஆப்ஷன்ஸையும் நீங்கள் ஒன் பை ஒன்னாக டிக் மார்க் கொடுத்துட்டு கடைசியாக ஓகேன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கோங்க இந்த பேஜை. ஸோ இப்போ நீங்கள் வேலிடேட் சிக்னேச்சர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா கொஷின் மார்க் இருக்கிற இடத்துல க்ரீன் கலர் டிக் மார்க் விழுந்து சிக்னேச்சர் வேலிடிட்டி ஆகிடும். க்ரீன் டிக் மார்க் விழுந்திருக்கிற சர்டிஃபிகேட்டை நீங்கள் பிரிண்ட் எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஓபிசி சர்டிஃபிகேட் உங்களுடைய பெற்றோருடைய குடும்ப ஆண்டு வருமானத்தை பொறுத்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க, creamy layer and non creamy layer. ஆண்டு வருமானம் எட்டு லட்சத்திற்கும் மேலே இருந்ததுன்னா அவங்க கிரிமி லேயர், ஓபிசி சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ண முடியாது. எட்டு லட்சத்திற்குள்ள ஆண்டு வருமானம் இருந்தால் அவங்க நான் கிரிமி லேயர், ஓபிசி சர்டிஃபிகேட்டுக்கு எலிஜிபிள். உங்களுடைய பெற்றோர் மத்திய அல்லது மாநில அரசுடைய கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாங்கன்னா உங்களுடைய ஆண்டு வருமானம் எப்படி கணக்கு பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஒருவருடைய தாய் மற்றும் தந்தை இவர்கள் குரூப் ஒன் அல்லது குரூப் ஏ அதிகாரியாக நேரடி நியமனம் மூலம் ஜாப்ல இருந்தாங்கன்னா அவங்களுடைய பசங்க கிரிமி லேயராக கருதப்படுவார்கள். ஒருவருடைய தாய் அல்லது தந்தை ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க குரூப் ஒன் அதிகாரி அல்லது குரூப் ஏ அதிகாரியாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய பசங்க கிரிமி லேயராக கருதப்படுவாங்க. அடுத்து ஒருவருடைய தாய் மற்றும் தந்தை ரெண்டு பேருமே குரூப் டூ அல்லது குரூப் பி அதிகாரியாக நேரடி நியமனம் மூலம் இருந்தாங்கன்னா அவங்களுடைய பசங்க கிரிமி லேயராக கருதப்படுவாங்க. நாலாவது பாயிண்டில் ஒருவருடைய தாய் அல்லது தந்தை ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க குரூப் டூ அல்லது குரூப் பி அதிகாரியாக நேரடி நியமனம் மூலம் பணியில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய பிள்ளைகள் நான் கிரிமி லேயராக கருதப்படுவாங்க. இதில் ஒரு சின்ன கண்டிஷன் இருக்குது. இவங்களுடைய தந்தை அல்லது தாய் யாராவது ஒருத்தவங்க குரூப் டூ போஸ்டிங்கில் இருந்திருப்பாங்க. நாற்பது வயசுக்குள்ள குரூப் ஒன் அல்லது குரூப் ஏ ப்ரொமோஷனுக்கு போயிட்டாங்கன்னா அவங்களுடைய பசங்க கிரீமி லேயராக கருதப்படுவாங்க. உங்களுடைய பெற்றோர் தனியார் துறையில் ப்ரைவேட் ஜாபில் இருந்தாங்கன்னா ஆண்டு வருமானத்தை கணக்கு பண்ணுறதுன்றது தெரிஞ்சுக்கலாம். குடும்ப ஆண்டு வருமானம் எட்டு லட்சத்திற்குள்ளே இருந்தால் நான் creamy layer, eligible for O B C certificate. ஆண்டு வருமானம் கடந்த மூன்று வருஷத்தை மட்டும் கணக்கு எடுத்துக்கணும். இதில் விவசாயம் செய்வதன் மூலம் வருமானம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். பெற்றோர் பொதுத்துறை நிறுவனங்களில் பணியில் இருந்தாங்கன்னா, அதாவது பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்கில், பப்ளிக் செக்டர்னா O N G C, bell, GAIL, SAIL, bell, N L C போன்ற பொதுத்துறை நிறுவனங்களில் மேனேஜரியல் போஸ்ட்டில் மற்றும் அதற்கு மேல் உள்ள பதவியில் இருந்ததுன்னா அவங்களுடைய பசங்க கிரிமி லேயராக கருதப்பட்டு ஓபிசி சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணி வாங்க முடியாது. மேலும் விவரங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.